ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanthுடைய மறைவுக்கு தான்சானியாவை சேர்ந்த செலிபிரிட்டி kili paul தன்னோட சோகத்தை வெளிப்படுத்தும் விதமாக உன்ன நினைச்சேன் சாங்கை டெடிகேட் பண்ணி தன்னோட அஞ்சலியை செலுத்தியிருக்காரு.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச என் நெஞ்சுக்குள்ள.
மேலும் கேப்டன் அவர்களுடைய மகன் விஜய் பிரபாகர் கிளிபாலுடைய அஞ்சலிக்கு தன்னோட நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. கேப்டன் vijayakanth அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் தமிழர்கள் வாழ்கிற பல நாடுகளில் இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக அவர் நடிகர் அப்படிங்கிறதாலேயோ பிரபலம் அப்படிங்கிறதாலேயோ மட்டும் இல்லாமல் ரொம்ப சுலபமாகவே நம்மளோட சகோதரர், நம்ம வீட்டில் முக்கியமான ஒருத்தர், நம்மளோட சொந்தக்காரர், நம்மாலையா அப்படிங்கிற அளவுக்கு கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு தன்னோட அப்பழுக்கு இல்லாத வெள்ளந்தியான பழகுற குணத்தால் மக்களோட மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இடம் பிடிச்சிருக்காரு. ஈவன் அவரோட கோவத்தை கூட சில ஊடகங்கள் தப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர மக்கள் எப்பயும் அந்த கோவத்தை பெருசாக எடுத்துக்கிட்டதே கிடையாது. அதனால தான் அவரோட மறைவுக்கு நாட்டில் எங்கெங்கேயோ இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் தானாகவே முன்வந்து அவரோட இறுதி அஞ்சலியில் கலந்துக்கிட்டாங்க. அதே நேரம் நடிகர் சங்கத்தில் இருக்கிற முக்கியமான நடிகர்கள், பிரபலங்கள் அப்படின்னு பலரும் கேப்டனோட மறைவுக்கு வரவே இல்லை. அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் பெரும்பாலும் எல்லாரும் நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக ஃபாரின்ல இருந்ததால் வரலை அப்படிங்கிறது தான் வேதனையான விஷயமா இருந்துச்சு. ஆனால் எங்கேயோ இருக்கிற ஒரு ஆப்பிரிக்கன் ஒருத்தர் தன்னோட இரங்கலை தெரிவிச்சிருக்கிறது கடல் கடந்தும் கண்டங்கள் கடந்தும் கேப்டனோட புகழ் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது பெருமையான விஷயமா தான் இருக்கு. கிளிபாலுடைய ட்ரிபியூட்க்கு கேப்டனுடைய மகன் விஜய் பிரபாகர் தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்காரு. Thank you Kili Paul, this tribute for my dad அப்படின்னு தன்னோட நன்றியை விஜய் பிரபாகர் தெரிவிச்சிருக்காரு.